சரி, சுவாசம் என்றது அவ்வளவு உயிர் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு உயிர் வாழ்வதற்கு இந்த ஆக்சிஜனுடைய தேவையை பற்றி நம்ம எல்லாருமே எல்லாத்துக்கும் தெரியும் இந்த கொரோனா காலத்தில். ஸோ அந்த ஆக்சிஜனை விட முக்கியமானது அதான் அந்த சுவாசம், ஆக்சிஜன் மாதிரி.
போய் வாங்கி இப்போ வாங்கி
அது எவ்வளவு முக்கியமானதுன்னா அதுதான் எல்லாமே, the core of the life. அந்த டைட்டிலை வச்சது தான் காதலுக்கு காதல் படத்தை எடுத்திருக்காங்க. உண்மையாகவே இது வந்து பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது. கண்டிப்பாக இந்த படம் இந்த சுவாசத்திற்காகவே வெற்றி பெறும். ரெண்டாவது, உள்ள அப்படியே உள்ள மலையாள கரையோரத்தில் நின்ன மாதிரி இப்படி திரும்பினாலும் மலையாள வாசனை, அப்படி திரும்பினாலும் எங்களுக்கு மலையாளம் ரொம்ப பிடிக்கும். தமிழர்களுக்கு எப்போதுமே மலையாளிகள்னா ஒரு விருப்பம். மலையாளிகளுக்கு தான் எங்களை பிடிக்காது, அதுதான் உண்மை.
ஹலோ, வந்துட்டீங்களா வெளில?
ஆ இது அதெல்லாம் உங்களுக்கு அங்கே பிடிக்கும்.
சரி, ஓகே. மாத்திரைலாம் எடுத்துக்கிட்டாங்களா?
சரி, அதை விடுங்க, அது பெரிய கான்ட்ரவர்சி.
மாத்திரை எடுத்தாச்சா? மாத்திரைலாம் எடுத்துக்கினா? சரி, ஓகே, பார்த்துக்கங்க அம்மாவை.
ஆனால் எங்களுக்கு மலையாளிகள்னா பிடிக்கும் அவ்வளோ.
ம், அப்புறம் பண்ணுறேன் ஃபங்க்ஷன்.
அதாவது சின்சியாரிட்டி, ஒரு தொழிலில் ஒரு விஷயத்துக்கு எடுத்தோன்னா அது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை ஹானர் பண்ணுவாங்க. அந்த தொழிலில் ஒரு இன்றைக்கி கூட நான் மிகவும் இந்தியாவிலேயே பொறுமைப்படக்கூடிய பொறாமைப்படக்கூடியது நான் மலையாள கலைஞர்களாகட்டும், மலையாள தொழில்நுட்ப கலைஞர்களாகட்டும், மலையாள நடிகர்களாகட்டும், அவங்கக்கிட்ட இருக்கிற ஒற்றுமை அதில் ஒரு எல்லளவாவது நம்மக்கிட்ட இருந்தால் நல்லா இருக்குன்றது. அம்மான்னு ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு ஆளுக்கு நியாயமான விஷயத்துக்காக போராடுவாங்க. ஒரு நியாயம் கிடைக்கலன்னாலும் போராடுவாங்க. ஒரு சாதாரண நடிகர் நடிகைக்கு பிரச்சனை வந்தாலும் உறுதுணையாக நிற்பாங்க.
சொல்லுங்க ஆ சொல்லுங்க.
அது மம்முட்டியாக இருந்தாலும் சரி, மோகன்லால் சிலர்.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு அவங்க ஒற்றுமைக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரியும்.
ஆமாம், அது அனுப்பிச்சிருந்தாங்க.
சில பேர் இருந்து சில விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டு கற்றுக்கணும். நிறைய பேர் இருந்து நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த உலகம் ஃபுல்லாகவே.
நீங்கள் மேடம் நாலு மணிக்கு அனுப்பிச்சிங்க.
ஸோ மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்னா
நீங்கள் அனுப்பலை, அங்கே அந்த லேடி அனுப்பிச்சிருந்தாங்க சார்.
அதெல்லாம் கற்றுக்கணும்.
நீங்கள் அனுப்பலையா?
அந்த சின்சியாரிட்டி, இந்த பிளானிங். ஒரு கதை எடுத்தால் அந்த கதைக்குள்ளேயே நிற்கிறது, கதைக்கு வெளியே போகிறது தான் நம்ம வழக்கமே.
ஆமாம், அது நீங்கள் சொல்லலையா அது?
கதைக்கு கடைசி வரையிலும் வரமாட்டோம். ஏய் வாங்கடா வாங்கடான்னு கூப்பிடுவோம்.
ஆமாம், மேடம் எனக்கு அப்லோட் பண்ணுவாங்க அந்த வீடியோ.
தமிழ் படம் எடுத்து எங்கடா கதைக்கே வரமாட்டேறானே, இன்டர்வல் போட்டானே, அதுக்குள்ளே இதுக்கு மேலேயாவது கதை வருமான்னு நம்ம ஊடக நண்பர்களெல்லாம் உட்காந்து தேடுவாங்க.
இருங்க, நான் வெளியே வந்து பேசுகிறேன், ஒரு நிமிஷம் இருங்க, கால் பண்ணுறேன்.
கடைசியில் ஒரு லைனில் சொல்லிடுவோம்.
அட இதுக்காகத்தானா அப்படின்னு. ஆனால் அவங்க அப்படி இல்லை, ஒரு விஷயத்தை எடுத்தால் அது என்ன டவுட்டு புரட்டி போட்டு உள்ளே புகுந்து வெளியே வந்து அது ஒரு பெரிய பேச்சு பொருளாகவோ அல்லது ஒரு கருத்து பொருளாகவோ அது அல்லது சமுதாயத்தின் மையப் பொருளாகவோ விளங்கும்படியான ஒரு திரைப்படத்தை எடுக்கக்கூடியது மலையாள உலகினர்கள் இருக்காங்க.
ஃபோட்டோ எடுங்க. ஏய், எங்கே போகிற? யாரோ ஃபோன்.
அந்த மாதிரி மலையாள
கேமரா நான் எடுக்கிறேன்.
இயக்குனர் தான் நம்ம தம்பி நினைக்கிறேன்.
கேமரா.
மலையாளி தானேப்பா நீங்கள்? அட பரவாயில்ல விடு, பாலக்காடு. ஞானும் பாலக்காடு பக்கத்தில் கோயம்புத்தூர் ஆனும். நான் வயநாட்டில் வந்து நான் வந்து ஹெர்பேரியம் கலெக்ஷன் போனேன். அதில் எனக்கு கொஞ்சம் மலையாளம் ஞானம் கொஞ்சம் பறையும். அதுக்கு மேலே பறஞ்சா அப்புறம் அம்மா தமிழில் பேசுன மாதிரி ஆகிடும். ஸோ அப்படியே கோயம்புத்தூர்காரங்களுக்கு மலையாளிஸ் ரொம்ப ஏன் பிடிக்கும்னா இப்போ இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய மலையாளத்து பொண்ணுங்க வந்து அங்கே படிப்பாங்க, நல்லா அழகாக இருப்பாங்க. நம்ம ஃபீல் பண்ணது சொல்லவே முடியாது, நம்ம கரெக்டாகவே வராது. அவ்வளவு அழகான. அதே மாதிரி ஹீரோக்கள் கூட, ஏன் ரகுவரன் கூட ஒரு மலையாளம் மிக்ஸ் தான் அவன். ரகுவரன் வந்து நான் கல்லூரியில் எனக்கு வந்து ஜூனியராக படித்தார், கவர்மெண்ட் ஆர்ட்ஸு காலேஜ் கோயம்புத்தூரில். நான் செகண்ட் இயர் படிக்கும்போது அவர் கடைசி பியூசி, அவர் தான் பியூசியில் வந்து கடைசி. பொம்பளை வேஷம் போடுறதுக்கு அவர் தான் கூப்பிடுவோம். மு முழு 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 முழுன்னு இருக்கும் அவன் ஃபேஸு. நான் ஹீரோவாக நடிப்பேன். இந்த விச்சுன்னு இருக்கார் இல்லையா, அவன் வில்லனாக நடிப்பான். நான் காலேஜில் ட்ராமா போடும்போது அந்த அழகான ஒரு பெண்ணு வேணும்னு இவனை பிடிச்சிப்போம். யார்? ரகுவரனை. ரகுவரன் கொஞ்சம் ஹைட்டாக இருப்பான். அதுக்காக நான் பெரிய ஹீல்ஸு போட்டுக்கிட்டு இப்படியே நடந்து கீழே எல்லாம் உளுந்து இந்த மாதிரியெல்லாம் சிக்கலெல்லாம் நடந்திருக்கு. அவன் கரெக்டாக ரிஹர்சல் ஃபுல்லாக வந்துடுவான். ட்ராமா இருக்கிற அன்னைக்கு காணாம போயிடுவான். எனக்கு இன்னும் ரகுவரனே, நான் தான் வந்து ரகுவரன் அவர்களை நானும் எனது நண்பர் நித்யானந்தம் திரைப்படக் கல்லூரியில் படிக்கும்போது இவனை எப்படியாவது இங்கே கொண்டாந்து சேர்த்தணுன்னு எங்கள் ரெண்டு பேருடைய தொல்லை தாங்காமல் தான் அவன் வந்து திரைப்படக் கல்லூரியிலே நடிப்பு பயிற்சிக்காக வந்து சேர்ந்தார். என்னுடைய அனைத்து திரைப்படங்களிலும் ரகுவரன் தான் நடித்தான். என்னுடைய அனைத்து குறும்படங்களிலும் ரகுவரன். எனது குறும்படங்களை பார்த்து தான் ஏழாவது மனிதனுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. இது ஒரு கதை. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளோ அழகாக இருப்பான். அந்த அது மட்டும் கொஞ்சம் அவங்ககிட்ட அந்த டைமுக்கு வர மாட்டான். என்னுடைய முதல் நாள் ஷூட்டிங் டைரக்டராக ஒரு குறும்படத்துக்கு, அவருக்கு முதல் நாள் ஷூட்டிங் நடிகராக அவரும் இந்த தலைவாசல் விஜய். எனக்கு முதல் நாள் ஷூட்டிங். நான் ஏழரை மணிக்கே போயிட்டேன். தலைவாசல் விஜய் எட்டரை மணிக்கு வந்தான். நம்ம ஆள் பன்னெண்டு மணிக்கு தான் வந்தான்.
ஆனால் நட்பு நண்பர்கள் வேறு, நாங்கள் வாடா போடா ஃப்ரெண்ட்ஸுங்க. பட் எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான், வெரி வெரி. ஸோ அவன் அவர் ஞாபகப்படுத்துறதுல இப்போ இந்த சபையில் நான் சந்தோஷப்படுத்துகிறேன். ஏன்னா Raghuvaran the most lovable friend of mine. அந்த மாதிரி இந்த திரைப்படத்தில் நான் பார்க்கல, இப்போ இனிமேல் உட்காந்து பார்த்துட்டு தான் போவேன்னு நினைக்கிறேன். அம்மா சொன்னாங்க, கவிஞர் சொன்னாங்க, கவிதாயினி சொன்னாங்க, அவங்க ஆல் லாங்குவேஜ் மாஸ்டர் போல் இருக்குது, நாங்கள் ஏதாச்சும் தமிழில் தப்பு கண்டுபிடிச்சிடாதீங்க. அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, பெண்ணியத்தை நேசிக்கிறவங்க கொஞ்சம் இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதாவது பெண்களை காட்டுறதை கம்மி பண்ணுங்கன்னு. அம்மா, நாங்கள் காட்டுறதை விட பெண்களே நிறைய காட்டிகிட்டு இருக்கிறாங்க இப்போ. நீங்கள் எடுத்தீங்கன்னா நமக்கே மனசு வர மாட்டேங்குது ஆஃப் பண்ணுறதுக்கு. உண்மையிலுமே நீங்கள் முகநூல், இந்த ஃபேஸ்புக்கு இதுல எல்லாம் போங்க, இன்ஸ்டாவில் எல்லாம் போங்க, நீங்கள் இது எங்ககிட்ட சொல்லாதீங்க, அவங்கக்கிட்ட தான் சொல்லணும். பெண்களே உங்களை எதுக்கு இப்படி அவுத்து போட்டு காட்டுறீங்கன்னு நீங்கள் பெண்களுக்கு தான் சொல்லணுமே தவிர, பாவம் இது ஏதோ வந்து ஒரு படத்தை எடுத்து போட்டு அதில் என்ன மேக்சிமம் அட்ராக்ஷன் வச்சா ஒரு லவ் வரும், இல்லை லவ்வர்களே மனசால் ஏற்றுக்குவாங்க, எப்படி இது வியாபாரப்படுத்துறதுன்னு ஏதோ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கீழே விழுற மாதிரி அப்படியே கொஞ்சம் தெரிகிற மாதிரி தான் எடுப்பாங்களே தவிர, நான் முழுசுமே தெரிகிற மாதிரி வேணும்னே தானே தனியாக எடுத்தெல்லாம் போட்டுட்ருக்குறாங்களே ஆண்டவா. இப்போ யாரை யார் காப்பாற்றுறது? தமிழ் சினிமாவையெல்லாம் நம்ம நம்ம காப்பாற்றிடலாம், ஆனால் அந்த முகநூலை பார்க்குறவங்கள யார் காப்பாற்றுறது? கரெக்டா? அதில் எப்படி தெரிகிற மாதிரியே எப்படி ட்ரெஸ் போடுறதுன்றதை ஆராய்ச்சி பண்ணுவாங்க ஒவ்வொருத்தர், ஒவ்வொரு பெண்களும். நான் சொல்கிறது பெண்கள் அப்படி நடிக்கலைன்னா இவன் ஆம் ஆம்பளை எதுக்கு எடுக்கிறான்? அதனால் மிகச்சிறந்த படங்களை எடுக்கக்கூடியவர்கள் கேரள மண்ணை சார்ந்தவர்கள். அதே மாதிரி முதல்ல கேரளாவிலிருந்து தான் பிட்டு வாங்கிட்டு வந்து இங்கே ஓட்டுவாங்க. அந்த படம் எடுக்கிறதுலையும் வல்லவர்கள் அவங்க தான். அவங்க ஆரம்பித்து விட்டதான். கரெக்டாக பாருங்க, சில டைமில் ராஜனுக்கு தெரியும், எப்பா எத்தனாவது ரீலில் பிட்டு வருது அப்படின்னு கேட்பான். இதெல்லாம் நான் ஓப்பனாக ஏதாவது எத்தனாவது ரீலில் வருது, அந்த ரீல் வரையிலும் தான் படம் பார்ப்பானுங்க. அப்புறம் வெளியே கேள்வி வெளியே அதில் வரலன்னு வைங்க, என்ன ஏன் வரல, இப்படியே முழு படமும் சில பேர் வராமையே ஏமாத்திடுவாங்க.
ஸோ அந்த மாதிரி அந்த விஷயத்துலேயும் அந்த ரொம்ப ஃபேமஸ்ஸு.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
நல்ல படங்கள் எடுப்பதிலும் ஃபேமஸ்ஸு, நல்ல நடிகர்களை உருவாக்குவதிலும் ஃபேமஸ்ஸு. நான் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டு எழுதினேன், மல்லிகாபுரமா மல்லிகாபுரம் மல்லிகாபுரம், அது தமிழ் வெர்ஷனுக்கு நான் பாட்டு எழுதினேன்.
மாளிகை, ஆமாம், மாளிகை.
புன்னகை பூவே பொன்னிற தேரே பொங்கிடும் பூங்காற்றே தந்தன நானே. அந்த பாட்டு பெரிய ஹிட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னு, மியூசிக் டைரக்டர் யார்? ஞானும் பாட்டு எழுது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.